ஹலோ, இது மியூசிக் ஜேர்னி. மியூசிக் ஜேர்னி சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, காப்பி வர்சஸ் இன்ஸ்பைரேஷன். காப்பிக்கு இன்ஸ்பைரேஷனுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக ஒரு வித்தியாசமும் கிடையாது. காப்பிக்கு நான் காஃபியை வச்ச ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ காஃபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல ஒரு டேஸ்ட்டில் இருக்குது, இன்னொரு இடத்துல இன்னொரு டேஸ்ட் அரோமாவில் இருக்குது, இன்னொரு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான டேஸ்ட். ஆனால் அந்த டேஸ்ட் இல்லைப்பா, இது வேறு மாதிரி காஃபி, இது வேறு மாதிரி நல்லா இருக்குன்றோம் இல்லையா? ஆனால் காஃபியில் பயன்படுத்துறது வெறும் மூணு ரா மெட்டீரியல் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிகாஷனு, பால், சர்க்கரை, இதுதான். இதை மாற்றி மாற்றி போடும்போது வெவ்வேறு ஃப்ளேவரில் கிடைக்கிது. எக்ஸ்ப்ரோஸோ, காப்பிச்சினோ, டிகிரி காஃபி எதோ ஏதோ சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் மாறிது, பேர் மாறிடுது இல்லைங்களா? அது மாதிரி தான் ஒரு பாட்டு வந்து நீங்கள் அப்படியே எடுத்து எந்த டைமிங்கும் டெம்போவும் கீ நோட்டும் மாறாமல் அப்படியே எடுத்து போட்டிங்கன்னா அது வந்து காப்பி. அதில் லைட்டாக ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா அது வந்து இன்ஸ்பிரேஷன். அதாவது டெம்போ, டைமிங், கீ நோட்டு. அதாவது ஒரு பாட்டு பழைய டெம்போவில் இருக்குது, இது ஃபாஸ்ட்டு டெம்போவில் இருக்குது, அது வந்து ஸ்லோ டெம்போவாக மாற்றி பண்ணிங்கன்னா, அது ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா அது இன்ஸ்பிரேஷன் அப்படியே மாறிடும், அதனுடைய கலரே மாறிடும். கீ நோட்டு வந்து அவங்க ஒரு பிச்சில் போட்டிருப்பாங்க, அவங்க ஒரு ஸ்கேலில் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்கேலை லைட்டாக மாற்றினீங்கன்னா, ஆல்ட்ரு பண்ணி ஒரு ரெண்டு செமிடோன் மூணு செமிடோன் ஏற்றி மாற்றி போட்டிங்கன்னா அது வேறு ஒரு ஃப்ளேவரில் மாறிடும், அது வேறு ஒரு பாட்டாக ஆகிடும். அப்படி இல்லையா டைமிங்கில் லைட்டாக ஆல்ட்ரு பண்ணால், உதாரணத்துக்கு ஒரு கீ நோட்டில் ஒரு சி நோட்டில் பழைய மியூசிக் டேரக்டர் ஒரு பாட்டு பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து அதில் வந்து ஒரு செமி ப்ரீ வந்து ஒரு நோட்டு நிற்கிறாருன்னா சி நோட்டை நம்ம அதை ரெண்டு மினிமா தட்டிட்டோம்னாக்கா டக்குன்னு ஆல்ட்ரு ஆகிடும், வேறு பாட்டு மாதிரி ஃப்ளேவர் மாறிடும். இப்படி பழைய பாட்டிலேருந்து இன்ஸ்பயர் ஆகி புதுசாக போட்ட பாடல்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது G Ramanathan, M S Viswanathan, K V Mahadevan போன்ற இசையமைப்பாளர்கள்லாம் வந்து நிறைய டியூன்ஸ் வந்து ரொம்ப க்ரியேட்டிவாக போட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு தான் வந்து டிஜிட்டல் ரெக்கார்டிங், சவுண்ட் இன்ஜினியரிங்கில் வந்து பெரிய ரெவல்யூஷன் ஏற்பட்டது. டிஜிட்டல் ரெக்கார்டிங் டிஜிட்டல் ரெக்கார்டிங்கில் தான் பிறகு தான் வந்து உங்களுக்கு சவுண்ட் கிளாரிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். லேட்ரு நைன்டீன் செவன்ட்டீஸ்க்கு செவன்ட்டீஸ் லேட்டர்லேயே வந்து இளையராஜா இசையமைத்த பாடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கிளாரிட்டி இருக்காது. நீங்கள் அன்னக்கிளி, சிட்டுக்குருவி போன்ற படத்தினுடைய பாட்டெல்லாம் வந்து ஏறக்குறைய எம்எஸ் விஸ்வநாதனுடைய பாட்டு, கேவி மகாதேவன் பாட்டினுடைய சவுண்ட் குவாலிட்டி என்ன இருக்குமோ அதே குவாலிட்டியில் தான் இருக்கும். எண்பதுகளுக்கு பிறகு தான் கிளாரிட்டி அந்த இதுவெல்லாம் வந்து மாற ஆரம்பிச்சது. காரணம் என்னென்னா, போஸ்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் நீங்கள் என்ன எடிட்டிங் வேணாலும் பண்ணிக்கலாம், எவ்வளோ டென்சிட்டி வேணாலும் ஒரு எக்யூப்மெண்ட்டு கொடுக்கலாம், அப்படி அந்த அளவுக்கு கிளாரிட்டி வந்து digital recording, twenty four bit இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து டிஜிட்டல் ரெக்கார்டிங் பிறகு இது வந்து ஒரு எண்பதுகளுக்கு பிறகு வந்த இசையமைப்பாளருக்கு இது ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தது. அதுவும் இல்லாமல் பழைய இசையமைப்பாளர்கள் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் வந்து ட்ரெயின் ஆகாமல் இருந்தாங்க. ஆனால் வந்து எண்பதுகளுக்கு பிறகு வந்த எல்லா இசையமைப்பாளர்களும் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் ட்ரெயின் ஆகி வந்தாங்க.
அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இப்போது பழைய இசையமைப்பாளர்களுடைய மெட்டுக்கள்லேருந்து இன்ஸ்பயர் ஆகி போட்ட பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பாலும் பழமும் என்ற திரைப்படத்தில் கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைப்பில் என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வாத்தியாரை வீட்டு பிள்ளை என்ற திரைப்படத்தில் சத்யராஜ் நடித்து அதில் வந்து எஸ்பிபி பாடிய இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இசையில் மணமாலையும் மஞ்சளும் சூடி இந்த பாட்டை அதனுடைய இன்ஸ்பிரேஷன் அப்படியே பண்ணியிருப்பாரு.
மணமாலையும் மஞ்சளும் சூடி,
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
மணமாலையும் மஞ்சளும் சூடி, புது கோலத்தில் நீ வரும் நேரம். மணமாலையும் மஞ்சளும் சூடி, புது கோலத்தில் நீ வரும் நேரம்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ மணமாலையும் மஞ்சளும் சூடி, லைட்டாக டைமிங் ஆல்டர் பண்ணியிருப்பார். அதே பாட்டு தான் இது, ஏறக்குறைய அதே பாட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவதாக குலமகள் ராதை என்ற திரைப்படத்தில் கே வி மகாதேவன் அவர்களுடைய இசையமைப்பில் உன்னை சொல்லி குற்றமில்லை என்னை சொல்லி குற்றமில்லை இந்த பாட்டு.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
இந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தின்ற திரைப்படத்தில் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடி இளையராஜா இசையமைத்த நடந்தால் இரண்டடி இருந்தால் நான்கடி. இப்போ பாருங்கள், உன்னை சொல்லி குத்தமில்லை என்னை சொல்லி குத்தமில்லை, நடந்தால் இரண்டடி இருந்தால் நான்கடி படுத்தால் ஆறடி போதும். லைட்டாக கீ நோட்டின் டைமை லைட்டாக மாற்றினோடனே உன்னை சொல்லி குத்தமில்லை என்னை சொல்லி குத்தமில்லை, படுத்தால் ஆறடி போதும், நடந்தால் இரண்டடி இருந்தால் நான்கடி. இது ரெண்டாவது.
நடந்தால் இரண்டடி இருந்தால் நான்கடி.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
நடந்தால் இரண்டடி இருந்தால் நான்கடி. நடந்தால் இரண்டடி இருந்தால் நான்கடி, படுத்தால் ஆறடி போதும்.
மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஜி ராமநாதன் அவர்களுடைய இசையமைப்பில் உத்தமபுத்திரன் என்ற திரைப்படத்தில் முல்லை மலர் மேலே மொய்க்கும் மண்டப
முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, உள்ளம் உறவாடுதுங்கள் அன்பாலே.
முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டை போலே. இந்த பாட்டு அப்படியே சதிலீலாவதியில் கமலஹாசன் பாடி இளையராஜா இசையமைத்தது. மாறுகோ மாறுகோ மாறுகை அடி ஜோருகோ ஜோருகோ மொய்க்கும் வண்டை போலே முல்லை மலர் மேலே ஜோருகை. இந்த பாட்டு
மாறுகோ மாறுகோ மாறுகை அடி ஜோருகோ ஜோருகோ ஜோருகை.
முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே.
மாறுகோ மாறுகோ மாறுகை அடி ஜோருகோ ஜோருகோ ஜோருகை.
அதுக்கடுத்ததா நான்காவதாக வந்து பார்த்தீங்கன்னா தேடி வந்த மாப்பிள்ளை என்ற திரைப்படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் எல் ஆர் ஈஸ்வரி பாடியது ஆடாத உள்ளங்கள் ஆட என்ற ஒரு பாடல்.
ஆடாத உள்ளங்கள் ஆட ஒரு அச்சாரம் தந்தால் என்ன? Hello sir, come on sir, சலாம் சார். ஆடாத உள்ளங்கள் ஆட ஒரு அச்சாரம் தந்தால் என்ன? Hello sir, come on sir, சலாம் சார்.
இந்த பாட்டு வந்து சின்னவர் திரைப்படத்தில் இளையராஜா அவர்கள் இசையமைத்தது. உட்டால கிரி கிரி மாமா hello sir come on sir சலாம் சார், உட்டால கிரி கிரி மாமா நீ எட்டாத எட்டு வைக்கலா ஹலோ லாலா. இந்த பாட்டு
முட்டாலங்கிரி கிரி மாமா நீ எட்டாத எட்டு வைக்கலாமா?
ஆடாத உள்ளங்கள் ஆட ஒரு அச்சாரம் தந்தால் என்ன?
முட்டாலங்கிரி கிரி மாமா நீ எட்டாத எட்டு வைக்கலாமா? குத்தாலம் போய் வரலாமா? அங்க கொண்டாட்டம் போட்டு வரலாமா? கண்
அடுக்கடுத்து அதுக்கடுத்து அஞ்சாவதாக வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கார வேலன். மாட்டுக்கார வேலன் என்ற திரைப்படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய இசையில் வந்து டெம்போ வந்து ரொம்ப வேகமாக போகும். பூ வைத்த பூ வைக்கு பூக்கள் சொந்தமா,
பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தம்மா.
பூவுக்கும் தேனுக்கும் பூச்சிந்தும் போதைக்கும் சொந்தமா?
இது அப்படியே டெம்போ ஸ்லோ பண்ணியிருப்பாங்க. இது வந்து எம்எஸ் விஸ்வநாதன் இளையராஜா இசையமைத்த செந்தமிழ் பாட்டில் பூ வைத்த பூவுக்கு பூ அப்படியே டெம்போ ஸ்லோ பண்ணும்போது காலையில் கேட்டது கோயில் மணி, கேட்டதும் பூத்தது கண்ணின் மணி அப்படின்ட்டு அப்படியே ஃப்ளேவர் வந்து மாறுது.
காலையில் கேட்டது கோயில் மணி,
பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தம்மா.
காலையில் கேட்டது கோயில் மணி, கேட்டதும் பூத்தது கண்ணின் மணி.
இப்படி பழைய திரைப்படங்களிலிருந்து பழைய பாடல்களிலிருந்து அதில் இன்ஸ்பயர் ஆகி இந்த மாதிரி புதுசான பாடல்களை வந்து எயிட்டிஸ்க்கு அப்புறம் வந்த இசையமைப்பாளர்கள் எல்லாருமே வந்து பண்ணாங்க. புதுசாக வந்த இசையமைப்பாளர்களுக்கு பழைய பாட்டினுடைய டியூன் ப்ராக்ரஷனும் வெஸ்டர்ன் கிளாசிக்கலில் John Sebastian Bach, B Ludwig van Beethoven, Mozart, Handel, Frederic Chopin போன்றவர்களுடைய western classical மியூசிக்கினுடைய அந்த சாராம்சமும் அதனுடைய பீஸ் ஆஃப் மியூசிக் இது இதுவும் பழைய டியூனிங், பழைய இசையமைப்பாளர் டியூனிங் ப்ராக்ரஷன் இது ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி நிறைய பாடல்களை வந்து கொடுத்தாங்க. கூட டிஜிட்டல் ரெக்கார்டிங்கும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிச்சு. இதனால தான் பழைய இசையமைப்பாளர்களை காட்டிலும் எண்பதுகளுக்கு பிறகு வந்த இசையமைப்பாளர்கள் வெகுவாக பிரபலமானார்கள். அவர்களுக்கு நிறைய சோர்ஸ் இருந்ததுனால டெக்னாலஜியும் சப்போர்ட் பண்ணது. இன்னொரு பக்கம் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் பழைய இசையமைப்பாளர்களுடைய அருமையான மெட்டுக்கள் இது எல்லாம் மெர்ஜ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து நிறைய பாப்புலாரிட்டி, பேர், மக்கள் எளிதாக ஈர்த்து வந்து திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய மக்களுக்கு வந்து அந்த ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்குச்சுன்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.